ஆசிரியர்கள் அனைவரும் ரெண்டா ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்றில் தேர்ச்சி பெற்று கிட்டத்தட்ட பன்னெண்டு வருடங்கள் ஆகிறது.
பொறுமையாக பேசுங்க, வரும்.
பன்னெண்டு வருடங்கள் முடிந்த பிறகு இதுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு முன்னாடி தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற அனைவருக்கும் ஆசிரியர் வேலை கிடைத்துவிட்டது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தேர்ச்சி பெற்ற பா பாதி பேர் பாதி பேர் ஆசிரியர் வேலைக்கு சென்று விட்டார்கள். ஆனால் பாதி பேர் ஆசிரியர் போஸ்டிங் கிடைக்கவில்லை. அது அது இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழு, பத்தொம்போது, இருபத்தி ரெண்டு அந்த நடந்த தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அனைவரும் ஒரு போஸ்டிங் கூட இன்ன வரையுமே வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு வருடங்கள் ஆகிறது. ஒரு ஆசிரியர் போஸ்டிங் கூட இன்ன வரையுமே அரசாங்கம் இடைநிலை ஆசிரியர் ஒரு ஒரு ஆசிரியர் கூட நியமிக்க நியமனம் செய்யவில்லை. அதனால ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பின்னாடி அரசாங்கம் ஆசிரியர் தகுதி தேர்வு என்பது ஒரு தகுதி தேர்வு மட்டும்தான், அது வந்து ஒரு நாங்கள் வந்து போஸ்டிங் போட முடியாது, ஒரு நியமன தேர்வை எழுதணும் அப்படின்னு ஒரு ஜியோ கொண்டு வந்தாங்க. சரி, அதேபடி நாங்களும் வந்து பன்னெண்டு வருடம் பன்னெண்டு வருடங்கள் கழித்து அந்த ஆசிரியர் தகுதி தேர்வை எழுதி இப்போ ஆசிரியர் தகுதி தேர்வு இல்லாமல் நியமன தேர்வை எழுதிட்டோம். அந்த நியமன தேர்வை எழுதிட்டு பின்னாடி அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சொன்ன ஜியோ வந்து எங்க ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது இடைநிலை ஆசிரியர்கள் வந்து உங்களுக்கு வந்து காலி பணி நிரப்புறோம் அப்படின்னு ஜியோ கொடுத்தாங்க. ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு சீட்டு மட்டும் தான் நாங்கள் வந்து போஸ்டிங் போட போறோம் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து யானை பொறிக்கு வந்து ஒரு சோழ பொறின்ற மாதிரி நாங்கள் பன்னெண்டு வருஷமா காத்திருந்த ஒரு ஆசிரியருடைய கனவு வந்து இதுக்கோசரம் படிச்சுட்டு ஒரு ஆசிரியர் நல்ல நிலைமைக்கு போகணும், ஒரு ஆசிரியர் சமுதாயத்தை உருவாக்கணும்னு சொல்லி நான் படிச்ச எங்களோட வாழ்வாதாரம் வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அதனால எந்த ஒரு போஸ்டிங்குமே இந்த வரையும் வந்து பன் பன்னெண்டு வருஷம் ஆகுதுங்க. ஒரு பா படிச்சு இருபத்தஞ்சு வயசுல எழுதணும், இப்போ நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது எங்களுக்கு எல்லாத்துக்குமே. அதனால ஒரு போஸ்டிங் கூட போடல. அதனால நாங்கள் வந்து என்னன்னா அது மட்டும் இல்லாம ஆதி திராவிட நலத்துறையில வந்து பாத்தீங்கன்னா ஐநூத்தி முப்பத்தி ஏழு ஐநூத்தி ஐம்பது சீட்டு காலியிட பணி இருக்குதா ஜியோவில் அறிவித்தாங்க. ஆனா வெறும் நூத்தி முப்பத்தி நூத்தி முப்பது சீட்டு மட்டும் தான் நாங்கள் காலி பணி நிரப்புவோம், மீதி வந்து தற்காலிக பணியாக நாங்கள் போடுவோம் அப்படின்னும் போது அது தற்காலிக பணி தேவையில்லை எங்களுக்கு, அது நிரந்தர பணியா எங்களுக்கு வந்து அந்த ஐநூத்தி முப்பது சீட்டுமே எங்களுக்கு நிரந்தர பணியை போட்டு கொடுங்க, நாங்கள் பன்னெண்டு வருஷமா இருக்கிறோங்க, தற்காலிக ஆசிரியர் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்ல நியமன தேர்வு எழுதி முடிச்சிட்டோம். நாங்கள் வந்து தகுதி தேர்வும் பாஸ் பண்ணிட்டோம், தமிழ் தகுதி தேர்வும் பாஸ் பண்ணி நியமன தேர்வும் பாஸ் பண்ணி அதுக்கு மேல வேற என்ன எக்ஸாம் வச்சு நான் பாஸ் பண்ணு சொன்னீங்கன்னா அதையும் பாஸ் பண்ண தயாராக இருக்கிறோம்.
இப்போ அரசுக்கு கோரிக்கை வச்சிருக்கிறீங்க.
இப்போ வந்து அரசுக்கு என்ன கோரிக்கை நான் சொல்றேன்னா, எங்களுடைய வாழ்வாதாரத்தை பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சுங்க, வயசு ஆயிருச்சு, இப்போ நாற்பத்தஞ்சு வயசு ஆயிருச்சு. அதனால அந்த ஆசு ஆதி திராவிட நலத்துறையில் இருக்கிற ஐநூத்தி மூ ஐம்பது சீட்டும் எங்களுக்கு வந்து அதிகரிக்குன்னு கேட்கக்கூடாது. நீங்க இருக்கிற ஜியோவில் கொடுத்துன்னு இருக்கிற அந்த காலி பணியிடத்தை நிரப்புங்க. எங்க அந்த பள்ளி மட்டும் இல்லாம ஆறாயிரத்தி ஐநூறு சீட்டு இடைநிலை ஆசிரியர் ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கல்வித்துறையில் இருக்கிற இந்த இடைநிலை ஆசிரியர் கல்வித்துறையில் இருக்கிற ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது இடைநிலை ஆசிரியர்களும் நிரப்புங்க. நாங்க வந்து எங்களுக்கு அது போ அதிக போஸ்ட் வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுங்கன்னு நான் கேட்கல. நீங்க கொடுத்த அந்த ஆணுவ இருக்கிற ஜியோ படி எங்களுக்கு ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது சீட்டை மட்டும் அனைத்து தமிழ்நாடு முழுக்க எங்களை வந்து நிரப்பு கொடுங்க, எங்களுக்கு பதிமூணு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு தான் வந்து நாங்கள் ஒரு கோரிக்கை அரசு கோரிக்கை வைக்கிறோம்.
இப்போ இப்போ என்ன இங்கே வந்திருக்கீங்களா?
நாங்க
எங்கே என்ன?
அது இது சம்மந்தமாக எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் சாரை வந்து இன்னைக்கு வந்து நாங்க வந்து
அது அது அப்புறம் கடைசியாக சொல்லுமா. இங்கே இருங்க வரேன். இங்கே வந்தது தலைமை.
இது சம்.
என்ன விஷயம் சார்?